அஹ், தண்ணி வந்து பியூரிஃபை பண்ணுறப்போ அது பியூரா இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சாதனம் இருக்கணும். இப்போ இந்த ஆரோலேருந்து நம்ம தண்ணி எடுக்கிறோம், இந்த ஆரோ பிளான்ட்லேருந்து தண்ணி எடுக்கிறோம் நம்ம, ஆர் பாட்டில்டு வாட்டர் அதுலேருந்து தண்ணி எடுக்கிறோம். அந்த தண்ணி பியூரா, அதில் பாக்டீரியா இல்லையான்றது நம்மளுக்கு எப்படி தெரியும்? அதை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் அந்த தண்ணியை கொண்டு போய் ஒரு லெபார்டரியில் கொடுக்கணும், வாட்டர் ட்ரீட்மெண்ட் லெபார்டரியில். அவங்க மினிமம் நாற்பத்தி அஞ்சு மணி நேரம் இல்லாட்டி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அதை வந்து அவங்க they'll make a water culture. அதில் வந்து வாட்டர் கல்ச்சரில் இந்த சொல்யூஷனை போட்டு வைப்ப இந்த தண்ணியை போட்டு வைப்பாங்க. அதில் பாக்டீரியா இருந்ததுன்னா அந்த பாக்டீரியா காலனிஸ் எல்லாம் வளரும் அந்த நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்தில். அதுக்கப்புறம் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்து என்ன டைப் ஆஃப் பாக்டீரியா, எவ்வளோ பாக்டீரியா அப்படின்றத அவங்க அஹ், நிர்ணயிக்க முடியும். அதுக்கு உங்களுக்கு ஒரு தண்ணியில் பாக்டீரியா இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் தேவை மினிமம். சில பாக்டீரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு மேலேயே தேவை, எழுபது மணி நேரமும் தேவை. இப்போ நீங்கள் ஏதாவது நீங்கள் குடிக்கிற தண்ணியில் உடனே கண்டுபிடிக்கணும்னா அந்த மாதிரி மேஜிக்காக ஒன்றுமே கிடையாது. தெர்மாமீட்டர் மாதிரி நான் தண்ணி உள்ள போட்டால் எனக்கு ரெட் கலர் லைட் எரியுது ஆர் க்ரீன் கலர் லைட் எரியுது, இல்லை பாக்டீரியா இல்லை அப்படின்னு இது வரைக்கும் உலகத்தில் யாருமே கண்டுபிடிக்கல. ஏமாத்துறதுக்குன்னா யாராவது ரெண்டு லைட்டை போட்டு நீல கலர் லைட்டை போட்டு காமிக்கலாமே ஒழிய அந்த மாதிரி ஒரு சிஸ்டமே கிடையாது. அதனால தான் மெயின்லி நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் எடுத்து பாருங்க, அவங்க வந்து குளோரின் போடுறாங்க. குளோரின் போடுறதுக்கு ரெண்டாவது காரணம் உங்களுக்கு முன்னாலே சொன்னேன், குளோரின் போட்டால் பாக்டீரியாவை கொல்லும். அப்புறம் கொன்ன அப்புறம் அதில் பாக்டீரியா வராதபடி அதை பாதுகாக்கும். பட் ஆரோ தண்ணி அப்படி இல்லை. நீங்கள் ஆரோலேருந்து எடுத்த பாட்டிலில் எடுத்து ஒரு பாட்டிலில் நிரப்பி அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டிலோட கேப்பில் பாக்டீரியா இருந்ததுன்னா இந்த ஆரோ தண்ணியில் திருப்பி வளர ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த ஆரோ தண்ணியில் அந்த பாக்டீரியா வளராமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு இதுவும் கிடையாது. ஓகே, பட் அதே அதே குளோரினேட்டட் வாட்டரில் அப்படி இல்லை. ஏன்னா அதில் குளோரின் இருக்கு, கொஞ்சோண்டு குளோரின் இருக்கு, point one P P M, point five P P M இருக்கு. அந்த குளோரின் வந்து அது ரீகண்டாமினேஷன் ஆகாம, அதாவது திருப்பி அதில் வந்து பாக்டீரியா வளராம இருக்கிறதுக்கு தேவையான அளவு குளோரின் இருக்கு. அண்ட் இன்னொரு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் திங், நம்ம கிராமத்துலேயும் சரி, நம்ம பெரிய பெரிய வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்லேயும் சரி, தண்ணியில் பாக்டீரியா இருக்கா இல்லையா, அதாவது குளோரினேட்டட் வாட்டரில் பாக்டீரியா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சின்ன கிட் ஒன்று உண்டு. அந்த கிட்டில் நீங்கள் தண்ணி எடுத்து போட்டு இமீடியட்டாக அந்த சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அந்த கலர் வந்து மாறும். ஸ்லைட்டு மஞ்சள் கலரில் அது வரும், மாறும். மஞ்சள் கலரில் மாறினா அதில் குளோரின் இருக்குன்னு அர்த்தம். குளோரின் இருக்குன்னா பாக்டீரியா இல்லைன்னு அர்த்தம்.
ஸோ அதை வந்து எல்லா இடத்துலையும் டெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த கிட்டு வந்து விலை ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறுரூவாயோ அறநூறுவாயோ தான். அந்த தண்ணியில் நீங்கள் கார்பரேஷன் வாட்டரில் பாருங்க, பாக்டீரியா இருக்குது அப்படின்னா அது வந்து கலர் மாறாது. பாக்டீரியா இருக்குன்னு சொல்ல முடியாது. குளோரின் இல்லை அப்படின்னா கலர் மாறாது. குளோரின் இல்லைன்னா பாக்டீரியா இருக்கக்கூடும், இருக்குன்னு நான் சொல்லலை, இருக்கக்கூடும். பட் குளோரின் இருக்குன்னா பாக்டீரியா இருக்காது. ஏன்னா குளோரின் வந்து அது இருந்ததுன்னா அந்த அளவு குளோரின் பாக்கி இருந்திருக்காது.
ஒரே நிமிஷம்.
அந்த குளோரின் வந்து பாக்டீரியாவை கொல்றதுல, ஆக்சிடைஸ் பண்ணுறதுல அது வந்து தீர்ந்து போயிட்டுருக்கும்.
ஆ, டிஸ்பேச் பண்ணுறேன்.
அதில் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இது இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் திங் எல்லா இடத்துலையும்.
அது போடுங்க, வந்து வாங்கிக்குவாரு. ஆமாம், இல்லை இல்லை சார்.
இப்போ நீங்கள் ஆர்ஓ வாட்டர், யூவி வாட்டர், இது ரெண்டையுமே நீங்கள் வந்து அதில் பாக்டீரியா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதே முடியாது உங்களால். யாராவது சொல்லி தான் யா நீங்கள் உங்களோட நம்பிக்கை தான் அது. இது ஆர்ஓலேருந்து வந்துட்டா அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் அது வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்னா ஒரு டெஸ்ட்டுக்கு பாஸ் ஆகணும். அந்த டெஸ்ட்டு பாஸ் பண்ணணும்னா ஆர்ஓ வாட்டர் டெஸ்ட் பண்ணால் நீங்கள் லேபில் கொடுத்து தான் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் வீட்லேயோ எதுலையோ பண்ண முடியாது.